அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த தகவல் பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற விக்கிரவாண்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த விவசாய விளைபொருள் விலை நிலவரங்கள். மொத்த நிலக்கடலைக்காய் வரத்து நூற்றி அறுபத்தொம்போது மூட்டைங்க. இதில் மணிலா வெள்ளை ரகம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபா எண்பத்தஞ்சு காசுலேருந்து அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு வரைக்கும். மணிலா சிகப்பு ரகம் பார்த்திங்கன்னா மொத்த வரத்து நூறு மூட்டைங்க. குறைந்தபட்சமாக அறுபத்தஞ்சு ரூபா இருபத்தெட்டு காசுலேருந்து அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபா எண்பத்தெட்டு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உளுந்துங்க. உளுந்துடைய மொத்த வரத்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு மூட்டைங்க. இதில் உளுந்து குறைந்தபட்சமாக நாற்பத்தேழு ரூபா ஒரு காசுலேருந்து அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபா ஒரு காசு வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய சராசரி விலை பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு ரூபா பத்தொம்பது காசுங்க. இந்த விலை எல்லாமே வியாபாரிகள் நேரடியாக கமிட்டிக்கு போய் ஏலத்தில் குறிப்பிட்டு எடுக்கிற வே ஏலங்க. யார் யாரெல்லாம் நேரடியாக போகிறாங்களோ அவங்க வந்து மறைமுக ஏலத்தில் ரேட் குறித்து போடுவாங்க ஒவ்வொரு லாட்டுக்கும். அதில் யார் அதிகமாக கோட் பண்ணாங்களோ அவங்களுக்கு அந்த லாட்டை வந்து கொடுத்துருவாங்க. விவசாயிகளுக்கு அந்த விலை போதுமானதாக இருந்தால் விவசாயிங்க வந்து அந்த ட்ரேடருக்கு விற்றுட்டு போயிடுவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.